ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது எப்போ அப்படின்னு கேட்டால், இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வரார். கார்த்திகை 20ங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி, டிசம்பர் 6ஆம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது லௌகீகத்தில் நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் சுக்கிரன் 26ஆம் தேதி நவம்பர் 26 கார்த்திகை 10ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் தேதி விடியற்காலை புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 21 அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 கார்த்திகை 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 4 கார்த்திகை 18 அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் 20 தேதி, 24 தேதி, 25 தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். கும்பராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கடனை ஜாஸ்தி பண்ணுறாரு, செலவை ஜாஸ்தி பண்ணுறாரு, கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழியை கொடுக்குறாரு. நிறைய கடன் அடைப்பீங்க, அதனால் சம்பாத்தியமே இல்லையே சார், என்ன சார் பண்ணுறது? ஏன்னா 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை, வருமானம் வந்துட்டே இருக்குது. இந்த பக்கம் வருமானம் வருது, இந்த பக்கம் அப்படியே கடனை கட்டிடுறேன், கையில் தங்க மாட்டேங்குதே சார்னு கையை விரிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலாம கையை பிசைஞ்சிட்டு இப்படி என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது.
அப்படின்ட்டு. இப்பொழுது வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. உங்ககிட்ட ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா குரு உங்களுக்கு வந்து பாதகாதிபதி, பாதகாதிபதி வக்கரமடைஞ்சால் கெடுபலனை கொடுப்பார். ஒரு கெட்டவன் கெட்டு போகிறான், அதனால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். மூத்த சகோதரர்களின் வளர்ச்சியால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்கள் வியாபாரத்தில் லாபத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் படிப்பில் ஒரு கெட்டிக்காரத்தனத்தை வெளிப்படுத்துவாங்க. சார் நான் வந்து கும்பராசி, என் பையன் வந்து வேற ராசி சார் அப்படின்னா அவங்களாலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சியை சந்திப்பதற்கும் லாபத்தை சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்குது. இதில் மாத கடைசியில் டிசம்பர் 7 கார்த்திகை 21 அன்னைக்கு உங்கள் லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. இந்த செவ்வாய் தசமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குரு பார்வையில் செவ்வாய் வர்றது குரு மங்கள யோகம் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். பொதுவாக கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் கெடுதலை பண்ணும், ரெண்டு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் நேராக பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் ஆதாயம், பதவியால் ஆதாயம், அரசாங்க அதிகாரிகளால் ஆதாயம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், மூத்த சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் சில செலவுகள் இருந்து உங்களால் அதை மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கு அவங்களுக்கு இத்தனை நாளாக இருந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த பெண்கள், குடும்ப தலைவிகள், உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய பெண்கள் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எதிரியாக செயல்பட்ட நபரே உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கு, இல்லாட்டி அந்த இடத்த விட்டு அவரை வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது சில ராசிகளுக்கு இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் முதன்மையாக இருக்கிறது இந்த கும்பராசி நண்பர்கள், கும்பராசியில் பிறந்த பெண்கள். திருமண வயதினர் திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு பாத சனி நடந்துட்டுருக்கு. என்னதான் குரு பார்வை இருந்தாலுமே சனி முடிகிற வரைக்கும், ஏழரை சனி முடிகிற வரைக்கும் திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. வருமானத்தில் திடீர் தடை, திடீர் தொய்வு ஏற்படுறதுக்கும் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் வருது கார்த்திகை மாத பிற்பகுதி நவம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே. ஸோ அதனால் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிட்றது, அன்வான்ட் உணவு டைம் உணவு எடுக்கிறது, அன்வான்டாக நைட்டு 12 மணிக்கு மேலே தூக்கம் இல்லாமல் சுற்றுறது, இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்கள் உடம்புல அசௌகரியங்கள் அதிகரித்து மருத்துவ சங்கடங்கள் ஏற்படும் வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், Karthigai matham பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன பிராயஷ்சித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னிமலை முருகனை வழிபட வேண்டும். சென்னிமலை முருகன் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோட்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளார இருக்குது. அந்த சென்னிமலை ஒரு விசேஷமான ஸ்தலம். அந்த இடத்துல தான் கந்தசஷ்டி கவச்சம் அரங்கேற்றப்பட்டது. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஒரு 36 தடவை 7 மணி நேரம் ஆகும் அதை கந்தசஷ்டி கவச்சத்தை சொல்லிட்டு வரணும். இல்லாட்டி ஒரு வாரம் தங்குங்க, டெய்லி 1 மணி நேரம் அங்கே உட்காந்து சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அளப்பரிய மாற்றங்களை அந்த சென்னிமலை முருகன் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.